இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வியை பார்த்துடலாம். இந்திய குடியரசு தலைவர் பதவியை ஏற்க ஒருவரின் குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? இந்திய குடியரசுத் தலைவர் பதவியை ஏற்க ஒருவரின் குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? கேள்விக்கான options: option A 45, option B 40, option C 35, option D 50. இந்திய குடியரசுத் தலைவர் பதவியை ஏற்க ஒருவரின் குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 35. அடுத்த கேள்வி. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இரண்டாவது கேள்வி, மூன்றாம் மனுவை எங்கு தாக்கல் செய்யலாம்? மூன்றாம் மனுவை எங்கு தாக்கல் செய்யலாம்? ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்றம், option B magistrate, option C central court, option D commissioner office. கேள்வி இன்னொரு தடவை சொல்றேன். மூன்றாம் மனுவை எங்கு தாக்கல் செய்யலாம்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ உயர் நீதிமன்றம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஜனநாயகத்தை பாதுகாக்க ஏதுவாக இருப்பது எது? ஜனநாயகத்தை பாதுகாக்க ஏதுவாக இருப்பது எது? ஆப்ஷன் ஏ சொத்துரிமை, ஆப்ஷன் பி கல்வி உரிமை, ஆப்ஷன் சி பேச்சுரிமை, ஆப்ஷன் டி வயது வந்தோர் வாக்குரிமை. ஜனநாயகத்தை பாதுகாக்க ஏதுவாக இருப்பது எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வயது வந்தோர் வாக்குரிமை. அடுத்த கேள்வி, நமது சமுதாயத்திற்கு ஒரு களங்கமாக விளங்குவது எது? நமது சமுதாயத்திற்கு ஒரு களங்கமாக விளங்குவது எது? ஆப்ஷன் ஏ சுற்றுச்சூழல், ஆப்ஷன் பி வகுப்புவாதம், ஆப்ஷன் சி மொழி உணர்வு, ஆப்ஷன் டி தேசிய உணர்வு. நமது சமுதாயத்திற்கு ஒரு களங்கமாக விளங்குவது எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வகுப்புவாதம்.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் எது? இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் எது? ஆப்ஷன் ஏ மக்கள், ஆப்ஷன் பி மாநில சட்டமன்றங்கள், ஆப்ஷன் சி அரசியலமைப்பு சட்டம், ஆப்ஷன் டி பாராளுமன்றம். இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் எது? கேள்விக்கான சரியான பதில் பாராளுமன்றம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. மாநில பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? மாநில பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? Option A 60, option B 66, option C 65, option D 67. மாநில பட்டியலில் எத்தனை இலாக்காக்கள் இடம்பெற்றுள்ளன? கேள்விக்கான சரியான பதில் 66. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. மக்களவையின் அவைத் தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? மக்களவையின் அவைத்தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆப்ஷன் ஏ பிரதம அமைச்சர், ஆப்ஷன் பி மக்களவை உறுப்பினர்கள், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி பாராளுமன்ற உறுப்பினர்கள். மக்களவையின் அவைத்தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மக்களவை உறுப்பினர்கள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. இந்தியா ஓர் கூட்டாட்சி நாடு ஏனெனில், இந்தியா ஓர் கூட்டாட்சி நாடு ஏனெனில், ஆப்ஷன் ஏ அதிகார குவிப்பு உள்ளது, ஆப்ஷன் பி அதிகார பங்கீடு உள்ளது, ஆப்ஷன் சி அதிகார பிரிவினை உள்ளது. இந்தியா ஓர் கூட்டாட்சி நாடு ஏனெனில் ஆப்ஷன் பி அதிகார பங்கீடு உள்ளது.